Hello friends, welcome to Ameera's Kitchen. வாங்க நம்ம வித்தியாசமான முறையில் நம்ம மீன் வறுவல் செய்யலாம். ஒரே மாதிரியே சாப்பிட்டு போர் அடித்தவங்க இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 1 கிலோ மீன் கட் பண்ணி வாங்கியிருக்கேன். முழுசாக கட் பண்ணியிருக்கேன். பாதி மீனை வந்துட்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்துட்டு காஷ்மீர் மிளகா ஒரு 5 மிளகாய், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து காரம்னு பார்த்திங்கன்னா நம்ம மிளகு தான் காரம். காஷ்மீர் மிளகாலாம் கம்மியாக தான் உரப்பு இருக்கும். நம்ம மிளகு இன்னும் கொஞ்சம் கூட வேணுன்னா கூட போட்டுக்கலாம், காரம் அதிகமாக வேணும்டா. காஷ்மீர் மிளகா வந்து கலருக்காக போட்டிருக்கோம். அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்திங்கன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். அப்படி தான் இருக்கணும். இப்போ மீனில் தடவிக்கலாங்க. ஒரு கை அளவு அரிசி மாவு போட்டுக்கலாங்க. இது எதுக்காகனா மீன் பொரிச்சா மொறு மொறுன்னு இருக்கும், அதனால் ஒட்டவும் ஒட்டாது எண்ணெயில் போட்டிங்கன்னா. இது வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மீன் ஊறிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் மீன் எடுத்து வச்சிடலாங்க. ஒரு சைடு வெந்தோடனே இன்னொரு சைடு திருப்பி விட்டுடலாம். பார்த்திங்களா, மீன் நல்லா கலராக இருக்குது. அதனால தான் நம்ம காஷ்மீர் மிளகா போட்டிருக்கோம். இந்த மீன் வறுவலுக்கு வந்து நம்ம காரம் அதிகமாக வேணால் நம்ம மிளகு தான் சேர்க்கணும். இதெல்லாம் வந்து முன்னாடி பாட்டி காலத்துலலாம் செய்வாங்க இப்படி தான். அவங்க மிளகெல்லாம் அம்மியில் வச்சு அரைச்சி போடுவாங்க. நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் வறுவல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.